தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. இது அனுகாவூர் தாலுக்கா. இது இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு கிராமத்தை ஒட்டி தாங்க அந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிராமத்தை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்ச இடம், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாரு. தரமான சைட்டு. இந்த சைட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நமக்கு ஜல்லி ரோடு பஞ்சாயத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஜல்லி ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாருங்க. ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட் வருதுங்க. புஞ்ச இடம். இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு இருக்குது. ஊரை ஒட்டி தான், கிராமத்தை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருது. இது ஒரு புஞ்ச இடங்க, தரமான சைட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அருகாமையில் அந்த கிராமங்கள் தான் பாருங்கள். சைட்டை ஒட்டி வீடுங்கள் தான் இருக்குது. அருமையான சைட்டுங்க, புஞ்ச இடம். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாருங்க. நம்ம வியாபாரம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. ரேட்டை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு வளமான கிணறு இருக்குது. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு தரமான சைட்டு, புஞ்ச இடங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்ம சைட்டு வந்து ஊர் உள்ளே வந்துட்டு பஞ்சாயத்து ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஒரு பதினஞ்சு அடி ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட்டு. இதில் வந்து கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்ல வளமான கிணறுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்கின்றாங்க. தண்ணி பாருங்கள், மேலேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி சொத்துடைய விவரங்களை லீகல் பிரச்சனைலாம் கேட்டு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறோங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்தே இருக்கும். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்திரமேரூர், மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், செய்யாறு, வந்தவாசி, தெள்ளாறு, ஆரணி, ஆற்காடு, ராணிப்பேட்டை போன்ற பகுதிகள் நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோங்க. அதனால் உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இன்றைக்கு வந்திருக்கிற ரெண்டு இடம் திருவண்ணாமலை மாவட்டம் அனுகாவூர் தாலுக்காங்க இது. உத்திரமேர்லேருந்து நமக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருது வருதுங்க. செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். வந்தாவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு புஞ்சை இடம் இது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணல் கலந்த பூமி தாங்க இது. செம்மண் கிடையாது, மணல் கலந்த பூமி. நல்ல மண், விவசாயம் செய்யறதுக்கு. ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மண் வருது, ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணல் வருதுங்க. அதனால் தரமான சைட்டு. ஒரு தோப்பு வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு நல்ல சைட்டுங்க. இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. மூன்று போகம் இங்கே விவசாயம் செய்யலாம். ஏன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. அதனால் இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனரோட ஓனராண்டே பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.